Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி ரசமும் கூடவே ஒரு புதினா தொகையலும் தான். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிங்கனாக்கா நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். இந்த தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி பெருசாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு புளியை சேர்த்து பத்து பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து ஏழு நீட்டு காஞ்ச மிளகா சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இதை இன்னொரு பவுலுக்கு மாற்றிட்டு அந்த மிக்சி ஜாரியை அலசி எடுத்து ஒரு மூணு கிளாஸ் போல் தண்ணி சேர்த்து இது கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கரைச்சிட்டு இதை ரெண்டு முறை வடிகட்டி எடுத்துருவோம். இன்னொரு பவுலில் ஒரு வடிகட்டி வச்சு இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ரசத்துக்கெல்லாம் புளி பார்க்கும்போது ரொம்பவும் புது புளியாக எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் ரொம்ப புளிக்கும். பழைய புளியாக எடுத்திங்கனாலும் ரொம்பவும் கருப்பாக இருக்கும் ரசம். அதனால் நடுத்தரமாக எடுத்துக்குவாங்க. இப்போ முதல் முறை வடிகட்டியாச்சு. மீதி இருக்க அந்த சக்கையை இன்னொரு பவுலில் ரெண்டு கிளாஸ் தண்ணியை வச்சு அதில் திரும்பவும் அதை நல்லா அலசி விட்டுட்டு இதை திரும்பவும் வடிகட்டி வச்சுருக்க அந்த ரசத்துலேயே நம்ம வடிகட்டி விட்டுக்கலாம். நம்ம அம்மா பாட்டிங்கெல்லாம் அந்த காலத்தில் ரசம் பண்ணும்போது கையிலேயே நல்லா இந்த புளியையும் தக்காளியும் குழச்சி வடிகட்டி எடுப்பாங்க. ஆனால் நாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வேலையை ஈஸியாக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேலையை ஈஸியாக்கிக்கிறோம். இந்த பதத்தில் நம்ம ரசத்தை கரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ இதை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருவோம். கூட நெய் சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும். நான் நெய் சேர்க்கலை. எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, நாலு நீட்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூளை தூவி நல்லா பொரிய வச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. ஒரு ஆறு பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து சேர்த்து வாசனை வர்ற அளவுக்கு அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து கலக்கிறோம். நாம் வதக்கக்கூடாது. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்க ரச கலவையை இதில் சேர்த்துட்டு இதை ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. மூடி போட்டும் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ லேசாக கொதித்து வரும்போது கொத்தமல்லியோட தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா நசுக்கி எடுத்து சேர்த்துட்டு இப்போ நம்ம கண்டிப்பாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் இந்த கொத்தமல்லி தண்டோட வாசனை அப்படியே இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை தூவி ஒரு முறை நல்லா கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான தக்காளி ரசம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இதில் ரசம் ஏற்கனவே வைக்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் வைக்கிற ரசம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லுவீங்க. ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துருக்கிறது தட்டி சேர்த்த பூண்டு, லாஸ்ட்டாக சேர்த்தது அந்த கொத்தமல்லியோட தண்டு. சேர்க்கும்போது இந்த ரசத்தோட வாசனை வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ இந்த ரசத்தை அப்படியே வச்சுட்டு நம்ம புதினா தொகையில் நம்ம பண்ண போகலாம். ஒரு பேனை சூடு பண்ணியாச்சு, ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் தனியா சேர்த்து இது நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுருவோம். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இந்த பாருங்கள், கலர் மாறி வந்தாச்சு. இதில் நாலு பல் பூண்டு, ஒரு குட்டி இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு நான் ஒரு ஏழு நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் குண்டு மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க, அது கொஞ்சம் காரமாகவே இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மொறு மொறுப்பாக அப்படியே வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு புளியை சேர்த்து அதையும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி இந்த மிளகாய் இந்த இதெல்லாம் நல்லா வதக்கி பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்டாலும் அது அவ்வளோ சீக்கிரம் கெடாது, நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தூவி விட்டுருவோம். எந்த சட்னி பண்ணாலும் அதில் மறக்காமல் பெருங்காயம் தூவுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கட்டு புதினாவை நான் க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இந்த புதினாவை ரொம்ப கலர் மாதிரி சுருள வதக்கக்கூடாது, அது சுருங்கி மட்டும் வந்தால் போதும். இந்த பதம் போதும், கலர் மாற வேண்டாம், நல்ல பச்சை பசேல்னு இருக்கட்டும். இன்னும் கூட அதிகமாகவே சேர்க்கலாம், புதினா நல்லாவே இருக்கும். இப்போ இதில் நாம் ஒரு கப்பு துருவின தேங்காயை சேர்த்து வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே ஆற வச்சுக்கலாம். நீங்கள் மிளகாய் காரம் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் அதிகம் சேர்த்துட்டிங்கனாக்கா காரம் ரொம்ப குறைஞ்சி போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா ஆறி வந்திருக்கு, மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கெட்டியாக அரைச்சி எடுத்துருவோம். அதே மாதிரி இந்த தொகையல் பார்த்திங்கனாக்கா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் போல் கொரகொரப்பாக இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இது பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்திருக்குன்னு. இன்னமும் புதினா நம்ம சேர்த்துருந்தோன்னா இன்னும் நல்லா பச்சை பசேல்னு வந்திருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இது சூடாக இட்லி தோசைக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கிறதால இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். கைப்படாமல் வைக்கணும் நம்ம. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தக்காளி ரசத்தில் நம்ம ரெடிமேட் ரசப்பொடி எதுவுமே சேர்க்கலை, டைரெக்டாகவே மிளகு சீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கோம். ரெண்டாவது இதில் நம்ம புளியோட அளவை குறைச்சிட்டு தக்காளியோட அளவை அதிகமாக சேர்த்து பண்ணதால் அதனோட டேஸ்ட்டும் கலரும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த தக்காளி ரசத்தில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து ஃபாலோ பண்ணாலே போதும். நம்ம அம்மா பாட்டிங்க பண்ண அதே ரசத்தோட சுவையும் மணமும் நாம் பண்ணுற ரசத்துலேயும் வரும். நம்ம வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம தேடுற முதல் உணவே பார்த்திங்கனாக்கா இந்த ரசம் தான். நல்ல சுட சுட சாதத்தை குழச்சி கூடவே இந்த சூடான ரசத்தை சேர்த்து இந்த புதினா தொகையில் வச்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புல எந்த நோய் இருந்தாலும் பறந்து போயிடும். அப்படி ஒரு எனர்ஜி கிடைக்கும். வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு இந்த ரசத்தையும் இந்த புதினா தொகையிலையும் செய்து கொடுங்க. அப்படியே ரொம்பவே சந்தோஷமாயிடுவாங்க. அப்படி ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்களே செய்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.